அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. அது பற்றி தொடரை நான் வழங்குகிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்தொன்பது, அதை மீண்டும் படிப்போம். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு எதிராக குற்றஞ்சாட்டும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அதுவே சமாதானம், நீதி, பாதுகாப்பு, எதிர்ப்பை வெற்றி கொள்ளுதல் என்ற நான்கு விஷயங்கள். சமாதானம், நீதி, பாதுகாப்பு, எதிர்ப்பை வெற்றி கொள்ளுதல். அது நமது மரபு. இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அந்த மரபு நமக்கு வந்தது. மரபு என்பது மகத்தான ஒரு விஷயம். என் பெற்றோர்களிடமிருந்து எந்த ஒரு மரபையும் நான் பெறவில்லை. ஏனென்றால் எவருக்கும் கொடுக்க முடியாத மரபு அவர்களிடம் இல்லை. முடிவில் நான் அவர்களை பாதுகாத்தேன். ஆனால் மக்கள் மரபோடு இருந்தால் அது அவர்கள் மீது பதிவிறக்கம் செய்யப்பட்டது போல் இருக்கும், பரவசமாக இருக்கும். பிறர் நமது வாழ்விற்கு செய்த ஒரு அர்ப்பணிப்பாக அது இருக்கும். உள்ளபடியே அது ஒரு குளிர்ச்சியான விஷயம். வாரிசு என்ற முறையில் பிறரிடமிருந்து நீங்கள் எதையாவது பெற்றால் அதை மனப்பூர்வமாக பாராட்டுங்கள். இயேசு மரித்ததன் மூலம் எல்லாவற்றுக்கும் நாம் அவரது வாரிசுகள் ஆனோம். எல்லாவற்றுக்கும், கவனியுங்கள், எல்லாவற்றிற்கும். அவர் சிலுவையில் அறையப்பட்டதை ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகின் பாவங்களை அவர் முழுவதுமாக ஏற்றார். நாம் அனைவரும் பட்ட கடனை அவர் கட்டினார். எனவே அவமானத்தோடும் தவறை கண்டிப்பதோடும் குற்றத்தோடும் பாவத்தின் பழியோடும் இனிமேலும் நாம் இருக்க வேண்டியதில்லை. அதை விட்டுவிட்டு நாம் வேறு காரியங்களை செய்யலாம் என்று வேதம் சொல்கிறது. சமாதானத்தோடு நாம் இருக்கலாம். நீதியோடும் பாதுகாப்போடும் உறுதியோடும் நாம் இருக்கலாம். அதைவிட கூடுதலாக நமக்கு என்ன தேவை? எதிர்ப்பை மீறி நாம் வெல்லலாம். நாம் வெற்றி வீரருக்கும் மேலானவர்கள். பிரச்சனையை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். இன்று உலகில் நிகழும் நிகழ்ச்சிகளை குறித்தும் நாம் அச்சமடைய வேண்டாம். அது பற்றி எனக்கு பயம் இல்லை. எனக்கு பயம் இல்லை என்று சொல்லலாம். தேவன் நம் பக்கம் உள்ளார். அவர் நமக்கு உதவுவார். நம் மீது அவர் அக்கறை காட்டுவார். நாம் வாழுகின்ற இந்த தலைமுறையிலேயே தேவன் அதற்காக ஆயத்தமாக உள்ளார். எனவே எது வந்தாலும் நாம் அதை கையாளலாம். அதை நம்மால் கையாள முடியாவிட்டால் வேறு ஒரு தலைமுறையில் தேவன் நம்மை பிறக்க வைத்திருப்பார். நாம் வாழ்கின்ற கால அளவை அவர் ஏற்கனவே தேர்வு செய்துள்ளார். ஆமென்.
சமாதானம், நீதி, பாதுகாப்பு, எதிர்ப்பை மீறிய வெற்றி. இது கர்த்தருடைய வேலைக்காரரின் சுதந்திரம். விரிவாக்க வசனத்தை நான் நேசிக்கிறேன். என்னால் உண்ட அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது. ஒரு திருச்சபையில் ஒரு இடத்தில் நான்கு அல்லது ஐந்து முறை வருகை தந்து ஒரு இருக்கையில் அமர்ந்தபடி நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்பவர்களுக்காக இந்த சத்தியம் செய்யப்படவில்லை. மிகுந்த பொறுப்போடும் அக்கறையோடும் பரிசுத்த ஆவியோடு இணைந்து செயல்படும் மக்களுக்காக இந்த சத்தியம் செய்யப்பட்டுள்ளது. மாம்சத்தின் இச்சையோடு வாழ்பவர்களுக்காக இது செய்யப்படவில்லை. எனவே நாம் பரிசுத்த ஆவியோடு இணைந்து செயல்பட வேண்டும். இயேசு நமக்கு வழங்கிய இலவச ஈவை பெற வேண்டும். அது நம்மில் கிரியை செய்ய அனுமதிக்க வேண்டும். எனவே இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை இந்த உலகம் அறிய முடியும். ஆமென். அது உங்களுக்கு புரிகிறதா? இயேசு வந்தார், பரிசுத்தத்தை நமக்கு வழங்கினார். கிறிஸ்துவை நீங்கள் இரட்சகராக ஏற்ற அந்த நிமிடமே அந்த அருமையான விஷயங்கள் எல்லாம் உங்கள் ஆவியில் பதிவு செய்யப்படும். நீங்கள் ஒரு ஆத்துமா, நீங்கள் ஒரு ஆவி, நீங்கள் ஒரு தேகத்தில் வாழ்கிறீர்கள். உங்கள் தோற்றத்தை நீங்கள் கண்ணாடியில் பார்த்தால் உங்கள் உருவம் தெரியும். ஆனால் அதைவிட கூடுதலான ஒரு விஷயம் உள்ளது. நமக்குள்ளே பல எண்ணங்கள், உணர்வுகள், குறிக்கோள்கள், விருப்பங்கள் உள்ளன. நமக்குள்ளே இருக்கும் அவற்றை யாரும் பார்க்க முடியாது. அவைகள் எல்லாவற்றிலும் ஆழமானதுதான் நமது ஆவி. அதன் மூலம்தான் தேவனின் வெளிப்படுத்துதலை நாம் அறிகிறோம். நம் உள்ளுணர்வு, அதில்தான் நமது மனசாட்சி வேலை செய்கிறது. நாம் தேவனுடன் தொடர்பில் உள்ளோம், தேவனிடமிருந்து கேட்கிறோம், அதன் மூலம்தான் தேவனால் வழிநடத்தப்படுகிறோம். எனவே அநேக அற்புதமான விஷயங்கள் நமக்குள்ளே நிகழ்கிறது. அதை கண் மூலமோ கண்ணாடியிலோ நாம் பார்க்க முடியாது. வேதாகமத்தில் ஒன்று யோவான் மூன்று ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, நாம் புதிய பிறவி எடுத்தால் தேவனுடைய வித்து நமக்குள் தரித்திருக்கிறது. அப்படித்தான் விரிவாக்க வேதாகமம் சொல்கிறது. எனவே அதை நாம் கையாளும் பட்சத்தில் தேவனுள் தரிக்கிறோம், தேவ தன்மை பெறுகிறோம். நான் வழக்கம் மீறி பேசுவதாக நீங்கள் அனைவரும் நினைக்கலாம். வித்து என்றால் என்னவென்று நமக்கு தெரியும். ஒரு கணவன் அதை தன் மனைவியின் கருப்பையில் விதைக்கும் போது நடப்பதே அதிலும் நடக்கிறது. நமது ஆவி ஒரு வித்தை போன்றது. ஒன்று யோவான் மூன்று ஒன்பது சொல்கிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் என்று. நீங்கள் என்னை நம்பாமல் இருக்கலாம். அது இப்படித்தான் சொல்கிறது, தேவனால் பிறந்த எவனும் துணிச்சலாக தெரிந்து வழக்கப்படி பாவம் செய்ய மாட்டான். அதன் அர்த்தம் நாம் பாவம் செய்ய மாட்டோம் என்பதல்ல. அது சொல்வது இப்படித்தான், யாரும் பாவமான வாழ்க்கையோடு சிறிதும் மாறாமல் தெரிந்து கொண்டே இப்படி சொல்லக்கூடாது. ஹேய், நான் பாவம் செய்வது தெரியும், ஆனால் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. <laughs> அதை நீங்கள் செய்யக்கூடாது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான், ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். ஒரு பெண் கர்ப்பம் தரித்தவுடன் என்ன நடக்கும் என்று உங்களில் எவ்வளவு பேருக்கு தெரியும்? முதலில் அவள் பரவசமடைவாள், பிறகு சொல்வாள் நான் கர்ப்பவதி என்று. சிலர் கேட்பார்கள், உன்னை பார்த்தா கர்ப்பவதி போல தெரியலையே என்று. புதிதாக பிறந்த விசுவாசிகளோ, ஆ அது ரொம்ப பரவசமானது, ஏனென்றால் அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டது, அதனால் அது சித்தமாயிற்று. சிலர் சொல்லலாம், எனக்கு எந்த மாற்றமும் தெரியலையே. ஆமென். அந்த கோணத்தில் பேசுவதென்று நான் திட்டமிடவில்லை. ஆனால் சில நேரங்களில் சில கர்ப்பவதிகளை நான் மேடைக்கு அழைப்பேன். அவர்கள் பல நிலைகளில் கர்ப்பவதியாக இருப்பார்கள். ஒருவள் மிக மெல்லிய பெண்ணாக இருப்பாள், தொண்ணூற்றி மூன்று பவுண்டு எடையோடு இருப்பாள். தான் நான்கு மாத கர்ப்பிணி என்று சொல்வாள். ஆனால் அது வெளியே தெரியாது. சிலர் ஆறு மாத கர்ப்பவதியாக இருப்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், சரிதான், ஆமாம் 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 ஆமாம். பிறகு ஏழு, பிறகு எட்டு, பிறகு ஒன்பதாக இருக்கும். சிலர் சற்று கூடுதலான மாதத்தோடும் இருப்பார்கள். My God. நீங்கள் தேவனோடு தொடர்ந்து சஞ்சரித்தால், இதை கவனியுங்கள், தேவனோடு தொடர்ந்து சஞ்சரித்தால் உங்களால் ஒன்றை பெற முடியும். அதை நீங்கள் நேசிக்கிறீர்களா? நீங்கள் மேலும் மேலும் கூடுதலாக இயேசுவின் குணத்தை பெறுவீர்கள். அவர் நம்மில் உள்ளார். நாம் விரும்பியதையெல்லாம் செய்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தும் வரை அவரை போல் நாம் இருக்க வேண்டும் என அவர் எதிர்பார்க்க மாட்டார். அவர் இப்படி சொல்ல மாட்டார், நீ முதல்ல சரியா நடந்துக்கோன்னு. அவர் முதலில் நமக்கு நீதியை வழங்காவிட்டால் பரிசுத்தமாயிரு என்று சொல்ல மாட்டார். நம் உள்மனதில் புனிதத்தின் விதையை விதைக்காமல் அப்படி சொல்ல மாட்டார். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், என் அருமையான புதிய பிறவி பெற்ற விசுவாசிகளே, உங்களுக்கு தேவையான எல்லாமே ஏற்கனவே உங்கள் உள் மனதில் உள்ளது. சிலர் சந்தேகத்தோடு உள்ளீர்கள், அப்படித்தானே? அதை செய்யுங்கள், பலன் பெறுங்கள். அது உங்களுக்குள் ஒரு வித்தாக உள்ளது. மீண்டும் சொல்கிறேன், ஒரு பெண் கர்ப்பவதியானால் ஒரு வித்து அவளுக்குள் விதைக்கப்பட்டிருக்கும். அதை சரியானபடி அக்கறையோடு கவனித்து நல்ல விதமாக அவள் வளர்க்க வேண்டும். புரிகிறதா? நமக்குள் சர்வ வல்லவரின் விதை உள்ளது. அந்த வித்தில் தேவனின் வார்த்தை என்ற நீரை ஊற்றுவோம். கவனியுங்கள். அதன் பிறகு நீதி என்னும் சூரிய ஒளியை பெறுவோம். அதில் நாம் நீடித்தால் சிறிது சிறிதாக தேவனின் தன்மைகளை அவர் நமக்குள் வைப்பார். ஆவியின் கனியை, விசுவாசத்தை வைப்பார். அவர் நமக்காக வழங்கியவை எல்லாம் வளரும். சிறிது சிறிதாக பெரிதாகும், சிறிது பெரிதாகும், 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 மேலும் பெரிதாகும். அதன் பிறகு அதை நாம் பெற முடியும். பிள்ளை பெற்ற யாராவது அது வசதியாக இல்லை என்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஆமென். ஒரு ஆண் ஒரு ஆணால் பிள்ளை பெற முடியாது. இருந்தாலும் பிள்ளை பெறுவதை அவர்கள் நேரில் பார்த்திருக்கலாம் அல்லது டிவியில் பார்த்திருக்கலாம். பிறகு இப்படி சொல்லலாம், இதெல்லாம் என்ன ஒரு கூச்சல் என்று.
உங்களிடம் சொல்கிறேன், நேர்மையாக சொல்கிறேன், சில ஒப்பீடுகளை நான் வழங்குகிறேன். சில நேரங்களில் தேவன் விரும்பியபடி நாம் மாற்றம் பெறும்போது அதில் சிறிது வலி இருக்கும், அதில் சிறிது சங்கடம் இருக்கும், வசதி குறைவு இருக்கும். சில நேரங்களில் அதை நாம் தாங்க வேண்டும். <laughs> ஆமென். ஒரு உண்மையை சொல்கிறேன். நீங்கள் பிள்ளை பெற்றவுடன் அந்த பிரசவ வலியால் இப்படி சொல்வீர்களே, மறுபடியும் நான் இதை செய்யவே மாட்டேன். அந்த நேரத்தில் உங்களை கர்ப்பவதியாக்கி உங்கள் கணவரை வெறுப்பீர்கள். நீங்கள் சொல்வீர்கள், நீ எனக்கு இதை எதுக்காக செஞ்ச, நான் அதை மறுபடியும் செய்ய மாட்டேன் என்று வாழும் மக்களை உங்களுக்கு இது போன்ற சங்கடங்கள் இருக்கும். ஆனால் அதன் மூலம் எந்த பாதிப்பையும் நீங்கள் உணர மாட்டீர்கள். என் பிள்ளைகளில் ஒன்றை பெறும்போது எனக்கு அந்த அனுபவம் இருந்தது. அதை பற்றி சொல்கிறேன். சில நேரங்களில் என் கணவரை என் அறைக்குள் நான் அனுமதிக்க மாட்டேன். உடனே தேவ் சொல்வார், நமக்கு ஒரு குழந்தை தேவை தானே? இல்லை இல்லை, அது நமக்கு தேவையில்லை. ஓ, என் கடைசி பிள்ளை ஒரு அவுன்ஸ் குறைவாக பத்து பவுண்டோடு இருந்தான். அதனால் பரவாயில்லை. முதலில் நீங்கள் பிரசவத்தை தாங்காவிட்டாலும் குழந்தை பிறந்த பிறகு சொல்வீர்கள், ஓ இது எவ்வளோ அருமையா இருக்கு. என் வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன். நான் சிறுமியாக இருந்தபோது அனுபவித்தவைகளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களில் சிலருக்கும் அது போன்ற விஷயங்கள் நிகழ்ந்திருக்கலாம். அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும். நான் முன்பு இருந்ததற்கும் இப்போது இருப்பதற்கும் இடையில் நான் மிகுந்த குழப்பத்தோடு இருந்தேன். அது எனக்கு சுலபமாக இல்லாத போது அது சுலபமாக இருந்தது என்று நான் இப்போது சொன்னால் அது முட்டாள்தனம். ஆனால் அது சரியானது தானே? அது நிஜமானது தானே? எனவே இந்த காலை வேளையில் உங்களை நான் ஊக்குவிக்கிறேன். எதையும் அவசியமில்லை என்று கைவிடாதீர்கள். உங்கள் விதையில் நீர் ஊற்றுங்கள். தேவனோடு நேரம் செலவிடுங்கள். உங்கள் மீது சூரியன் பிரகாசிக்கட்டும். பொறுமையாக இருங்கள். என் பிரசவ தேதிக்கு முன்பாகவே வயிற்றில் என் பிள்ளையை சுமந்து வந்து போதித்துள்ளேன். அது இப்போது சிலருக்கு அதிகப்படியாக தெரியலாம். <laughs> காரணம், பிரசவத்திற்கு சிறிது காலமே இருந்தது. இது இனிமேலாவது மாறுமா? தேவன் எனக்கு வழங்கிய சத்தியத்தை என்னால் பெற முடியும் என்று நினைக்க முடியுமா? முடியும். சில நேரங்களில் மற்றதை விட அதற்கு கூடுதல் நேரமாகலாம். பத்து மாதங்கள் ஆனபோது ஏன் நீ பிள்ளையை சுமந்து வந்தாய் என்று எந்த டாக்டரும் கேட்கவில்லை, யாரும் கேட்கவில்லை. நான்கு வாரங்கள் அல்லது மூன்று வாரங்கள் மட்டுமே இருந்த நிலையிலும் நான் வந்துள்ளேன். அது சாண்ட்ராவுக்கு நிச்சயம் தெரியும். அவள்தான் அன்று இருந்தாள். ஒரு பிள்ளை பெற ஆறு வாரங்கள் தாமதமானது. இப்போது அதை யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். டாக்டர் சொன்னார்கள், பிள்ளை உனக்கு உரிய நேரத்தில் பிறக்கும் என்று. நீண்ட நாட்களுக்கு முன்பே என் ஆடைகளை நான் பேக்கப் செய்திருப்பேன். பிறகு அதை வெளியே எடுப்பேன், சுத்தம் செய்வேன், மீண்டும் அதை பேக்கப் செய்வேன்.
எனக்கு பிரசவ வலி வருவதற்காக என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார்கள். சில நேரங்களில் நாம் அப்படி செய்வோம், சரிதானே? நான் இப்படி இருப்பேன், எனக்கு எப்படி இது நிகழும்? அது பற்றி உங்களுக்கும் தெரியும். நான் பொறுமையாக இருப்பேன், நல்லபடியாக இருப்பேன், என் வாயை கவனிப்பேன், நல்லதையே போ நினைப்பேன், குறைந்த அளவே சுயநலத்தோடு இருப்பேன். என்னை அவர்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். காரணம், எனக்கு பிரசவ வலி இருந்தது, ஆனால் பிள்ளை பிறக்கவில்லை. இப்போது நான் சொல்வதை கவனிக்கிறீர்களா? எனவே பல நேரங்களில் நாம் முயற்சிப்போம், தொடர்ந்து முயற்சிப்போம். ஆனால் நாம் எதிர்பார்த்த சில விஷயங்கள் அநேக நேரங்களில் நடக்காது. நான் சொல்வதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், அல்லது தேவன் அதை விசுவாசிக்க வைப்பார். தேவனால் தான் அதை செய்ய முடியும், என்னால் மட்டுமே அதை செய்ய முடியாது. உங்களிடம் உங்களுக்கு தேவையானது எல்லாம் உள்ளது என்றும் அதை நீங்களே அறியலாம் என்றும் தேவன் உங்களை நிச்சயமாக விசுவாசிக்க வைப்பார். இன்றைய லட்சியம் என்ன தெரியுமா? இங்கிருந்து நீங்கள் செல்லும்போது உங்களை பற்றி நீங்கள் மேன்மையாக நினைக்க வேண்டும். நான் விரும்புவது என்னவென்றால், இங்கிருந்து நீங்கள் செல்லும்போது தேவன் உங்களை பார்ப்பது போல நீங்கள் உங்களை பார்க்க வேண்டும். உங்களுக்காக தேவன் வைத்திருக்கும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களால் இயன்றவரை தேவனோடு இணக்கம் கொண்டு அவர் கூறியபடி நீங்கள் தவிர்க்காமல் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன், வாழ்வில் நடப்பது எதுவும் சரியல்ல, எந்த உணர்வும் சரியல்ல. நீங்கள் சரி என்று நினைக்கும் வரை எதுவும் சரியாக வேலை செய்யாது. அந்த சிறிய விஷயத்துக்காக உங்களுக்கு நன்றி. நான் இப்படி பேசுவதால் உங்கள் கருத்துக்களை எல்லாம் நான் எழுதுவதாகவோ, உங்கள் சிந்தனைகளை எல்லாம் நான் எழுதுவதாகவோ, நீங்கள் சொல்வதையெல்லாம் நான் எழுதுவதாகவோ நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் அப்படி பேசவில்லை. தேவனோடு நீங்கள் சரியானபடி இருப்பதை பற்றி தான் பேசுகிறேன். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், தேவன் நாம் சரியானபடி இருப்பதை அறிந்தால் நிஜமாகவே தேவன் உங்களை நேசிப்பதை நீங்கள் அறியலாம். எனவே அவரோடு நாம் சரியானபடி இருப்போம். அவர் நமக்காக ஒரு இடத்தை தயார்படுத்தியுள்ளார். எனவே பிற மக்களின் மறுப்பிலிருந்து எந்தவித சந்தேகமும் இன்றி நாம் விடுபடலாம். அவர்கள் குறை சொல்வதையும் தீர்மானிப்பதையும் மீறி நீங்கள் வாழலாம். உங்கள் தரமும் மதிப்பும் பிற மக்கள் நினைப்பதில் கட்டுப்படவில்லை. அது உங்களை புண்படுத்தாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது உங்களை எங்கோ அழைத்துச் சென்று உங்கள் வாழ்வை தரைமட்டம் ஆக்காது, தோல்வியடை செய்யாது, உங்கள் வாழ்வு முழுவதும் உங்களை துயரத்தோடு இருக்க வைக்காது. நீங்கள் தேவனுடன் சரியாக இருப்பதை அறியும் வரை உங்கள் வாழ்வில் எதுவும் சரியாக இருக்காது. நிச்சயம் தேவனுடன் சரியாக இருப்பதன் அர்த்தம் உங்கள் குணம் முழுவதும் சரியாக இருக்க வேண்டும் என்பதல்ல. நான் எல்லாவற்றையும் சரியாக செய்வதில்லை.
ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மூலமாக தேவனோடு நான் சரியாக இருப்பதை அறிகிறேன். அதை விசுவாசத்தால் நான் பெற்றேன். நீண்ட காலமாக அது என்னில் ஒரு பகுதியாக உள்ளது. இப்போது அதை நான் உண்மையிலேயே விசுவாசிக்கின்றேன். நான் பெயரளவில் அதை சொல்லவில்லை, அப்படி நான் நினைக்கவும் இல்லை. அதாவது இன்று தேவன் என் மீது வெறுப்பாக இல்லை என்பதை நான் விசுவாசிக்கின்றேன். <laughs> உள்ளபடியே அவர் என்னை நேசிப்பதை நான் விசுவாசிக்கிறேன். அவர்தான் உங்களை விரும்புகிறார் என்று நான் நம்புகிறேன். உண்மையில் அப்படித்தான் நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் என்னை இப்படி கேட்கலாம், ஓ ஜாய்ஸ், இங்க வரத்துக்கு நான் என்ன செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியாது. <laughs> உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். உங்கள் செயலுக்காக நீங்கள் வருந்தினால், அதாவது உங்கள் பாவங்களுக்காக நீங்கள் வருந்தினால், அந்த நேரத்திலேயே அதை கிழக்கிலிருந்து மேற்கு வரை தேவன் அப்புறப்படுத்துவார். அவர் எப்போதும் அதை நினைக்க மாட்டார் என்று வேதம் சொல்கிறது. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் சொல்வதை நான் நேசிக்கிறேன். முடிவாக அவரே பலியானார். நம் பாவங்களுக்கான விலையை அவர் கொடுத்தார். ஒரே முறையில் அதை கொடுத்தார். நாம் எல்லோரும் அதை பெறுவோம். அது மீண்டும் இனி நடக்காது. எனவே அதை பெறுவோம். இனிமேல் பாவங்களுக்காக நம்மிடம் எந்த ஒரு தியாகமும் தேவைப்படாது. இயேசு ஏற்கனவே நமக்காக தியாகம் செய்துள்ளார். என்ன அர்த்தம் தெரியுமா? என் பாவங்களுக்காக நான் தியாகம் செய்ய தயாராக இல்லை, ஆனால் எனக்காக இயேசு தியாகம் செய்துள்ளார். பல வருடங்களாக என் மகிழ்ச்சியை நான் தியாகம் செய்தேன். என்னை நான் மகிழ்வதற்கு தகுதியற்றவள் என்று நினைத்தேன். சிலர் ஜெபத்தை தியாகம் செய்கிறார்கள். அவர்கள் ஜெபிப்பதில்லை. அப்படியே ஜெபித்தாலும் தன்னம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கிறார்கள். அவர்கள் தைரியமாக ஜெபிக்க மாட்டார்கள். மக்கள் எப்போதும் நேர்மையாக இல்லாவிட்டாலும் அவர்களை ஏதோ ஒரு வகையில் தேவன் பயன்படுத்துவார். அப்படி நினைப்பதை சில மக்கள் தியாகம் செய்து விட்டார்கள். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். என் முதலாவது வேத வகுப்பில் நான் போதிக்க தொடங்கிய போது என் நிலைமையை சிலர் பார்த்திருப்பார்கள். அப்போது அவர்கள் இப்படி சொல்லியிருப்பார்கள், இது மிகவும் முட்டாள்தனமானது என்று. இந்த கதையை நான் சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம். நான் போதிக்கும் போது வேத முறைப்படி ஆடை அணிந்தேன். எல்லோர் முகத்திலும் புகையை ஊதினேன். நான் செய்தேன். என் வசதிக்காக அரைகுறை ஆடையும் அணிந்தேன். தேவன் மீது ஆணையாக சொல்கிறேன், அதை விட மேலானது எனக்கு தெரியவில்லை. எல்லா நேரமும் திருச்சபைக்கு நான் சென்றேன். என் நண்பர்களும் அதை செய்தார்கள். என் போதகர் புகை பிடித்தார், நானும் புகை பிடித்தேன். ஆனால் அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. சிறிது காலத்திற்கு பிறகு தேவன் எனக்கு திட நம்பிக்கை வழங்கினார்.
ஒருவேளை அவரை நான் கீழ்ப்படியாதிருந்தாலும் அதை அவர் கீழே போட்டிருப்பார். ஏனென்றால் நாம் அதிகமாக சாப்பிடுவதை விட அதிகமாக வேறு எதையும் செய்வதை விட அது மோசமானதல்ல. ஏனென்றால் நம் தேகத்தை கெடுக்காத விஷயங்கள் பற்றி நாங்கள் பேசினோம். கிறிஸ்தவர்கள் ஏன் மூன்று பெரிய விஷயங்களோடு உள்ளார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. புகைப்பிடித்தல், இருமுதல், குடித்தல். கேட்பாங்க, நான் தரட்டுமா, புகைப்பிடிக்கிறீங்களா, குடிக்கிறீங்களான்னு. தேவனே கருணை காட்டுவீர். ஓ. ஒரு நாள் என் நண்பரோடு ஒரு கடையில் இருந்தேன். உங்களில் யாருக்காவது கிறிஸ்டியன் கெயினை தெரியுமா? நாங்கள் இருவரும் இருபது ஆண்டுகளுக்கு மேல் நண்பர்களாக இருந்தோம். அவர் என்னை அழைப்பது ஆவிக்குரிய அம்மா என்று. ஒரு நாள் இருவரும் ஷாப்பிங் செய்வதற்காக ஒரு கடைக்குள் சென்றோம். அப்போது அவள் கேட்டாள், நாம் எதற்காக இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம் என்று. நான் சொன்னேன், கான்ஃபரன்ஸ். அவள் சொன்னாள், நான் கூட ஆவிக்குரியவள் என்று. என்னிடம் யாராவது வந்து நான் ஆவிக்குரியவர் என்று சொன்னால் என்னை மீறி எனக்கு இரண்டு கொம்பு முளைத்துவிடும். ஏன் தெரியுமா? நாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்பதால். எனவே கிறிஸ் ஒரு உண்மையான சுவிசேஷகர், நான் ஒரு போதிப்பவர். என்னிடம் கிறிஸ் பல்வேறு விஷயங்களை சொல்வாள். ஒரு நாள் திடீரென்று அவள் என்னிடம் வந்து ஒரு மோசமான வார்த்தையை சொன்னாள். அது மிக மிக மோசமானது. பிறகு அவள் என்னிடம் சொன்னாள், வருந்துகிறேன் என்று. அதைத் தொடர்ந்து அவள் என்ன சொன்னாள் தெரியுமா? சில நேரங்களில் தேவன் சொல்வது அதிகமானது என்றாள். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் செய்வது வேறு, நீங்கள் செய்வது வேறு. எனவே நான் முழுமையாக சார்ந்திருந்தேன், அதாவது தேவனின் கௌரவத்தை சார்ந்திருந்தேன். என் பொருள்களை மூட்டை கட்டிவிட்டு ஏர்போர்ட் கவுண்டரில் காத்திருந்தேன். தேவன் எதுவும் என்னிடம் சொல்லவில்லையே என்றேன். என் அருகில் இருந்த கிறிஸ் சொன்னாள், அவர் எதையும் சொல்லாவிட்டாலும் உங்களை அவர் நேசிக்கிறார். <laughs> பிறகு தேவன் என் இருதயத்தில் சொன்னார், நீ மீனை சுத்தம் செய்ய முயற்சிக்கிறாய், ஆனால் இன்னும் நீ மீனை பிடிக்கவில்லை. <laughs> அது போன்ற சில விஷயங்கள் நமக்கு நிகழக்கூடும். அப்போது கேளுங்கள், நண்பரே என்ன வேண்டும்? நீங்கள் சாப்பிடவா, குடிக்கவா, புகைக்கவா? ஓ, நல்லது. ஒன்றை உங்களிடம் சொல்கிறேன். வேதத்தை நான் போதிக்க தொடங்கினேன். நான் அபிஷேகிக்கப்பட்ட போது <laughs> எல்லோர் முகத்திலும் புகையை ஊதினேன். ஆனால் அது தவறான காரியம் என்று தேவன் என்னிடம் சொன்னார். பிறகு அதை நிறுத்துவதற்கான கிருபையை அவர் வழங்கினார். அது தவறு என்று எனக்கு தெரிந்த பின்பும் அதை மீண்டும் செய்தால் அது சரியல்ல, அது எனக்கு நல்லதல்ல, அது நிச்சயமாக நல்லதல்ல. தேவன் உங்களை பயன்படுத்துவதை நீங்கள் விரும்பினால் சில விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. ஆனால் அநேக மக்கள் தாங்கள் நிறுத்த வேண்டியதை நிறுத்த மாட்டார்கள். எனவே நமது வாழ்க்கை முறையை நாம் மாற்ற வேண்டும். அதாவது மாறுபட்ட ஒரு வாழ்க்கையாக, தேவனால் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அது இருக்க வேண்டும். என் கருத்து என்னவென்றால், நீங்கள் தேவனோடு பயணிக்க விரும்பினால் நீங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு உங்களை அவர் அழைத்து செல்வதோடு உங்கள் பயணத்துக்கு தேவையானவைகளையும் அவர் வழங்குவார். ஆமென்.
உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். இப்போது நான் குறைந்த ஆடையை அணிவதில்லை, புகைப்பிடிப்பதில்லை, யாரையும் குறை கூறுவதில்லை. தங்களை தேவன் பயன்படுத்த மாட்டார் என்று சிலர் நினைக்கலாம். காரணம், அவரை அவர்கள் அடைந்திருக்க மாட்டார்கள். பிறகு இயேசு ஏற்கனவே செய்த தியாகத்தை மறந்துவிட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தியாகம் செய்வார்கள். ஆனால் பிசாசு அதை விரும்புவான். நீங்கள் தேவனுக்கு புதியவர்கள் அல்ல. அவரோடு தொடர்பில் இருக்க உங்களை அவர் அழைத்த போதே உங்களை பற்றி அவருக்கு தெரியும். ஆமென். ஒரு பெண் போதிக்கக்கூடாது என்று மக்கள் சொல்லும் வரை அது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையில் அப்படி ஒன்றும் இல்லை. <laughs> ஏற்கனவே வேத வகுப்பில் நான் போதித்துள்ளேன். அதில் வெற்றியோடு இருந்தேன். அப்போது சிலர் சொன்னார்கள், ஜாய்ஸ், இதை நீ செய்யக்கூடாது, நீ ஒரு பெண். தேவனிடம் கேட்டேன், நான் ஒரு பெண், அதை நான் செய்யக்கூடாதாமே, அது ஏன்? அவர் சொன்னார், அது எனக்கும் தெரியும். ம், ஆமா, அது எனக்கும் தெரியும். பவுல் சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருந்தது. அவை கலாச்சார சம்பந்தப்பட்டவை. அப்போது இயேசு சொன்னார், யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். ஒன்று சொல்கிறேன், பெண்களை தேவன் பயன்படுத்தாவிட்டால் நமக்கு பெரிய பிரச்சனை. ஒரு உண்மையை சொல்கிறேன், இன்று பெண்கள் முழு வலிமையோடு இருக்கின்றார்கள். அது ஒரு நல்ல விஷயம். இயேசு கிறிஸ்துவின் மரித்தல், உயிர்த்தெழுதல் மூலமாக தேவனிடம் நீங்கள் சரியாக இருக்கும் வரை உங்கள் வாழ்வில் எதுவும் சரியாக இருக்காது. அதுதான் உண்மை. தேவனின் கிருபையோடும் கருணையோடும் இயேசு கிறிஸ்துவுடன் தனிப்பட்ட தொடர்பும் இல்லாமல் நம்மால் சரியாக இருக்க முடியாது என்பது உண்மை. நமது சொந்த செயல்பாடுகள் எதுவும் தேவனுடனான தொடர்பை சரி செய்ய முடியாது. அது ஒரு இலவச ஈவாகும். நாம் தேவனுடன் சரியாக இருக்கும் வரை நமது வாழ்வில் எதுவும் சரியாக இருக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.